Welcome to D2G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அடைபட்ட தமனிகளை தடுக்க உங்கள் உணவில் சேர்க்க வேண்டிய 15 உணவுப் பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உடலோட முக்கியமான பகுதிகளில் ஒன்று தான் தமனிகள். நமது இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். ஆனால் அநேகமாக அதில் அடைப்புகள் ஏற்படுவது பொதுவான பிரச்சனை. இதை தவிர்க்க நம்முடைய உணவில் எந்த உணவுகளை சேர்த்தா போதும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பழங்கள். பழங்கள் உங்கள் உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களை வழங்குது. திராட்சையில் உள்ள ரெஸ்வரோட்டோல் கொழுப்பு படிவத்தை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும். ஆரஞ்சுகளில் உள்ள வைட்டமின் சி ரத்தத்தை சுத்தமாக்கி தமனிகளில் அடைப்பிலிருந்து பாதுகாக்கும். அடுத்ததாக காய்கறிகள். குறிப்பாக பச்சை காய்கறிகள் நமது தமனிகளில் உள்ள அடைப்புகளை தடுக்க உதவும். ஸ்பினாசில் உள்ள வைட்டமின் கே இரத்த நார்ச்சத்துக்களை அதிகரிக்க உதவும். புரோக்கோலியில் உள்ள சல்ஃபராக்சன் நச்சு பொருட்களை உடலிலிருந்து வெளியேற்றும். அடுத்ததாக அவகாடோ. அவகாடோவில் உள்ள சிறந்த கொழுப்பு அமிலங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்குது. மோனோசாச்சுரேட் கொழுப்பு இரத்த நாளங்கள் உள்ள குறுக்கைகளை நீக்கி இரத்த சுழற்சியை மேம்படுத்தும். அடுத்ததாக மீன். மீனில் உள்ள Omega 3 கொழுப்பு அமிலங்கள் நம்மளோட இதயத்தை பாதுகாக்கும். சால்மன், மேக்ரல் போன்ற மீன்களை வாரத்தில் 2 முறை உண்ணணும். Omega 3 கொழுப்பு அமிலங்கள் ரத்தத்தில் உள்ள கிளைசரைடுகளை குறைச்சி இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கும். அடுத்ததாக முழு தானியங்கள். குறிப்பாக ஓட்ஸ் நமது இரத்த அழுத்தத்தை குறைச்சி தமனிகளில் அடைப்பை தடுக்க உதவுது. புளூட்டோகுளுக்கோன் ரத்தத்தில் உள்ள கொழுப்பு படிவத்தை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும். அடுத்ததாக நட்ஸ் அண்ட் சீட்ஸ். பாதாம், வேர்க்கடலை, சியா விதைகள் போன்றவைகள் நமது தமனிகளை சுத்தமாகும் மற்றும் இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். பாதாம் மற்றும் வேர்க்கடலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொழுப்புகளை குறைச்சி இதயத்தை பாதுகாக்கும். சியா விதைகள் மற்றும் ஃப்ளாக்ஸீட்டில் உள்ள Omega 3 கொழுப்பு அமிலங்கள் இதய நலன்களை மேம்படுத்தும். அடுத்ததாக பயறு வகைகள். கடலை, பயிறு மற்றும் மற்ற பருப்புகளில் நமது உடலுக்கு தேவையான நார்ச்சத்துக்களை வழங்குது. பருப்புகளில் உள்ள நார்ச்சத்து ரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைச்சி இரத்த சுழற்சியை மேம்படுத்தும். அடுத்ததாக ஹெர்ப்ஸ். தூதுவளை, இஞ்சி போன்ற மூலிகைகள் நமது உடலோட இரத்த சுழற்சியை மேம்படுத்தும் மற்றும் தமனிகளையும் சுத்தமாக்கும். அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நச்சு பொருட்களை உடலிலிருந்து வெளியேற்ற உதவும். இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரால் அலர்ஜியை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அடுத்ததாக டார்க் சாக்லேட். டார்க் சாக்லேட்டில் உள்ள ஃப்ளவனாய்டுகள் நமது இதயத்தை பாதுகாக்கும். ஃப்ளவனாய்டுகள் இரத்த நாளங்களில் கொழுப்புகளை குறைத்து இரத்த சுழற்சியை மேம்படுத்த உதவுது. அடுத்ததாக Fiber Rich Foods. உணவில் நார்ச்சத்து மிக முக்கியமானது. ஆப்பிள், முட்டைக்கோஸ் மற்றும் வெள்ளரிக்காய் போன்ற ஃபைபர் நிறைந்த உணவுகள் தமனிகளை சுத்தமாக்கும். ஃபைபர் ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைச்சி இரத்த சுழற்சியை மேம்படுத்தும். அடுத்ததாக முளைக்கட்டிய தானியங்கள். முளைக்கட்டிய தானியங்கள் வந்து தமனிகளை சுத்தமாக்க உதவுது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து நச்சு பொருட்களை உடலிலிருந்து வெளியேற்ற உதவுது. முளைக்கட்ட தானியங்களில் உள்ள நார்ச்சத்து இரத்த சுழற்சியை மேம்படுத்தும். அடுத்ததாக கொழுப்பு குறைந்த பால் பொருட்கள். கொழுப்பு குறைந்த பால் பொருட்களில் உள்ள கால்சியம் மற்றும் வைட்டமின் டி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. இது தமனிகளில் அடைப்புகளை தடுக்க உதவும். அடுத்ததாக கேரட். கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் ஆன்டி ஆக்சிடென்ட்டாக செயல்பட்டு இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவத்தை குறைக்கும். இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படும். அடுத்ததாக தக்காளி. தக்காளியில் உள்ள லைகோபின் இரத்த நாளங்களில் கொழுப்பை குறைச்சி இதயத்தை பாதுகாக்கும். மேலும் தக்காளியில் உள்ள வைட்டமின் சி இரத்த சுழற்சியையும் மேம்படுத்தும். அடுத்ததாக வெந்தயம். வெந்தயம் வந்து இரத்த சுழற்சியை மேம்படுத்தும் மற்றும் கொழுப்பு படிவத்தையும் குறைக்கும். வெந்தயத்தில் உள்ள நார்ச்சத்து ரத்தத்தை சுத்தமாக்க உதவுது. இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க இந்த 15 உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்து நமது தமனிகளை அடைக்காமல் பாதுகாப்பது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. Thanks for your வாட்சிங்.